தொடர்ந்து மூணு தடவை திருச்செந்தூர் வான்னு கனவுல வந்தது. திருச்செந்தூர் போயிட்டு வந்தேன். திருச்செந்தூர் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் என்னுடைய வாழ்க்கை இருந்த நிலைமையே வேறு, இப்ப இருக்கிற நிலைமையே வேறு. இது அத்தனை முருகன் போட்ட பிச்சை, இது அத்தனை முருகன் போட்ட பிச்சை. அப்பதான் அருணகிரிநாதருடைய ஒரு வார்த்தை எனக்கு நான் வந்தது என்னன்னா, சாமி சொல்றார், திருச்செந்தூர் போனா முருகன் உன் தலையெழுத்தை அழிச்சிருவாருன்னார். அப்ப எனக்கு அது பாட்டா தெரிஞ்சது. இன்னைக்கு அது எனக்கு வாழ்க்கையா இருக்குது. அப்ப எனக்கு அது வெறும் பாட்டு. அதனாலதான் இன்னைக்கும் நான் ஒவ்வொரு தடவையும் சொல்லும் போது, நெத்தியில விபூதி வைக்கும் போதெல்லாம் எனக்கு மோசமான தலையெழுத்து இருக்குது. ஆமா, அந்த தலையெழுத்தை அழிக்கிறதுக்கு முருகனுடைய பாதம் வேணும். அந்த பாதமும் ஒண்ணு, அந்த பாதத்துல பட்டு வந்த விபூதியும் ஒண்ணு. அருணகிரிநாதருடைய ஒவ்வொரு எழுத்திலும் முருகனுடைய பாதம் இருக்கிறது. அதனால அந்த விபூதியை சொல்லும் விபூதியை வைக்கும்போது சொல்லுவேன், ஆஹ் செயல்பட்டு அழிந்தது செந்தூர் வயற்பொழில், தேங்கடப்பின் மால்பட்டு அழிந்தது பூங்கொடி யார் மனம் மாமையிலோன், வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் அவன் கால்பட்டு.